இப்போ வந்து நான் குலாப் ஜாமுன் செய்ய போகிறேன். இது வந்து பாக்கெட் மாவு இல்லாமல் பால்லேருந்து கோவா எடுத்து அதில் குலாப் ஜாமுன் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு லிட்ரு பசும்பால் எடுத்துருக்கிறேன். சட்டியில் ஊற்றி நல்லா கிண்டணும். கிண்டினோம்னா இது மாதிரி சுண்டி வந்துடும். நல்லா சப்பாத்தி மாவு மாரி வந்தோடனே நிறுத்திட வேண்டியதுதான். அப்படியே எடுத்து வச்சுக்கணும். அதை அதை வந்து நல்லா ஆடையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பனைஞ்சி இதுமாரி உருட்டி வச்சுருக்கிறேன். அதை இதுக்கு வந்து ஒரு கால் கிலோ மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு நான் வேணுங்கிறத போட்டுக்குவேன். ஒரு கால் டீஸ்பூன் சோடா உப்பு. இதுக்கு வெண்ணெய் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எடுத்துருக்கிறேன். அந்த சோடா புல்லை போட்டு நல்லா கலக்கிட்டு அப்புறம் அந்த கோவாலாம் சேர்த்து மாவும் தேவையானதை அப்பப்போ அள்ளி போட்டு நல்லா பிணைஞ்சி கைக்கு வந்து சாஃப்டாக இருக்கணும், வெடிப்பு இல்லாமல் அந்த அளவுக்கு மாவு போட்டு பிணைஞ்சி எடுத்துக்கணும். நல்லா உருண்டை வந்து வெடிப்பெல்லாம் இல்லாமல் வள வள வளன்னு உருட்டணும். அப்போ தான் குலோப்ஜான் வந்து வெடிக்காமல் நல்லாயிருக்கும், நல்லா பால் பாலாக இருக்கும். அதுக்கு ஜீனி வந்து ஒரு கிலோ ஜீனி எடுத்துருக்கிறேன். தண்ணி வந்து அந்த ஜீனி முழுகிற அளவுக்கு வச்சா போதும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இப்போ இது கொதிக்கட்டும். அப்படியே கொதிச்சு அதுக்கு வந்து பாகு பதம்லாம் கிடையாது. இப்போ எண்ணெய் சட்டியை ஊற்றி எண்ணெயை ஊற்றி ஒரு அரை லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துருக்கிறேன். அந்த எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, கொஞ்சம் அரை காய்ச்சலாக இருக்கும்போதே குலோப் ஜாமுன் போட்டுறணும். உருட்டி போட்டோன்னே இது மாதிரி வெந்தோடனே மேலே வந்துட்டாலே இந்த குலோப்ஜான் வந்து சாஃப்டாக இருக்கும், மிதந்து வந்துடும் அப்படியே. இது நல்லா செவந்தோடனே எடுக்கணும் அதை. இந்த ஜீரா வந்து கொதிக்குது நல்லா. இப்போ இதுக்கு வந்து பாகு பதம் கிடையாது. கையில் தொட்டு பார்த்தாக்கா பிசு பிசுன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜில் அதை வந்து நிறுத்திடலாம். இப்போ குலோப்ஜான் நல்லா செவந்து வறுபட்டு வந்துருச்சு. அதை எடுத்துக்கலாம். எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற விடணும். குலோப்ஜான் வெடிப்பு இல்லாமல் உருட்டினா தான் இது மாதிரி வரும், இல்லைன்னா வராது. ஒரு மாதிரி ஒரு வெடித்து வெடித்து ஒரு மாதிரியாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ அதை வந்து ஜீராவில் போட்டாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் அதில் வந்து ஊறிடும் அது. இப்போ எடுத்துட்டேன். அரை மணி நேரம் கழித்து எடுத்துருக்கிறேன் அதை. இது நல்லாவே ஊறி வந்திருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. வெட்டினோடனே பாருங்கள், உள்ளாரையெல்லாம் ஜீராலாம் இழுத்துருச்சு. அப்படியே ரொம்பவே சாஃப்டாக நல்லாயிருக்கு. இன்னும் இருக்க இருக்க நல்லா ஊறி போயிடும் அது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.